பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி இரண்டு முடிய. இயேசு கூட்டத்தினரை அனுப்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரையிலுள்ள பெத்சாய்தாவுக்குச் செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடமிருந்து விடைபெற்றுக்கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்குச் சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே அக்கரையில் இருந்தார். அப்பொழுது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல்மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களைக் கடந்து செல்ல விரும்பினார். அப்பொழுது ஏறக்குறைய நான்காம் காவல்வேளை. அவர் கடல்மீது நடப்பதைக் கண்ட கண்டு அது பேய் என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். ஏனெனில் எல்லோருமே அவரைக் கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான்தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஒரு இறைவா, எங்கள் வாழ்வின் புயல்களிலும் மற்றும் பயம் எங்களை சூழ்ந்திடும் வேளைகளிலும் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை உணரச் செய்யும். கடலின் கொந்தளிப்பை அடக்கியது போல எங்கள் உள்ளத்தின் கலக்கங்களையும் அடக்கி அருளும். துணிவோடு இருங்கள், நான்தான், அஞ்சாதீர்கள் என்ற உமது வார்த்தையை எப்பொழுதும் எங்கள் மனதில் நிலைக்கச் செய்யும். எங்களை உமது திரு இரத்தத்தால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.